தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. பராசக்தி அபிராமி உங்கள் அத்தனை பேருக்கும் நல்வாழ்வு கொடுக்க போறா. நல்ல வாழ்வு நடக்கக்கூடிய நேரம் ஆரம்பம் நல்லது. நம்மளை ஒரு குற்றவாளியாக ஆக்கிடுவாங்களோன்னு மனசில் ஒரு பயம் இருக்கும். போகிற காரியத்தில் ஏதாவது சொதப்பிடுவோமோன்னு ஒரு எண்ணம் இருக்கும். என்னதான் நம்ம திட்டம் போட்டு வண்டியை ஓட்டினாலும் அதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் நடக்குதே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். என்றைக்குமே நாம் எங்கேயுமே தப்பு பண்ணிடக்கூடாது, சரியாக பண்ணணும், எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும், நம்மளும் அந்த இடத்த அடையணும் அப்படின்னு ஒரு வெறி இருக்கும். அதுதான் கண்ணுலேயே வெறியோடு சுத்துறான்னு சொல்லுவாங்க. இது மிதுன ராசிக்கு தான் சரியான பொருத்தம். கண்ணுலேயே வெறியோடு சுத்துறது தப்பான வெறியெல்லாம் இல்லை, வெற்றிங்கிற வெறி, சாதிக்கணுங்கிற வெறி, மற்றவன் போதிக்கிற மாதிரி நம்ம நடந்துக்க கூடாதுங்கிற வெறி. இந்த வெறியெல்லாம் ஊறி போன ஒரு மனுஷன்தான் மிதுன ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட மிதுனத்திற்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக காலமே இறங்கி வருது. இதுவரைக்கும் நீங்கள் யோசிக்காத அளவில் உங்களுடைய முன்னேற்றம் அமைய போகுது. இன்னும் சில முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். மார்ச் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து சனியுடைய உண்மை முகம் தெரிய போகுது. நீங்கள் எங்கே நம்ம சிக்கிடுவோமோ, எங்கே பிரச்சனையில் நம்ம போய் மாட்டிப்போமோ, எங்கே நமக்கு கொடுக்கிற ஆதரவு வெளியில் போயிடுமோ, விலகிடுவாங்களோ, பிரிஞ்சிருவாங்களோ, தவிச்சிருவோமோ அப்படிலாம் நினச்ச உங்களுக்கு எதிராளி போட்ட கணக்கு தப்பாக போயிடும். உங்கள் கணக்கு சரியாக இருக்கும். நீங்களே தப்பாக ஒரு கணக்கு போட்டு வச்சுருந்தீங்கன்னா அதுவும் தப்பாக போகும். நீங்களே கூட போடலாம்ல, என்னங்க ஒரே மான இருட்டாக இருக்குது, துணியெல்லாம் எடுத்து மடித்து வைங்கன்னு குடும்பத்தில் சொல்லுவாங்க. எல்லாம் எடுத்து நம்ம உள்ளே கொண்டு வச்சோம்னா இருட்டு காற்றுல அடிச்சிட்டு போயிடும். திரும்பி டக்குன்னு வெளிச்சம் வந்துடும், மழையே பெய்யாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு அவதி அவதியாக நம்ம துணியை எடுத்து மடித்து வச்சுருந்தோம்னா மழை நம்மளை ஏமாற்றிட்டு போயிருக்கும். மழை இப்போ ஏமாத்துனதா, ஒருத்தன் சொன்ன வாக்கு ஏமாத்துனதா? கவனித்து பாருங்க.
கருமேகம் சூழ்ந்தா உடனே மழை பெய்யணும்னு அவசியம் இல்லை. காற்று அடிக்க வாய்ப்பு இருக்குது, காற்று கலைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ கஷ்டம் ஒன்று சூழுதுன்னா உடனே கஷ்டத்தை நம்ம அனுபவிக்கணுங்கிறது விதி கிடையாது. கஷ்டம் காற்றுல அடிச்சிட்டு போகும், நம்ம பண்ணின புண்ணியம் காப்பாற்றப்படும். அதுதான் இந்த நேரம். இந்த காலம் அதை தான் உங்களுக்கு உணர்த்த போகுது. காலம் கைவிடாது, நண்பன் கைவிட மாட்டான். மிதுனத்துக்கு நல்லா தெரிஞ்சுங்க, காலம் கைவிடாது, உறவுகள் கைவிட்டுடும். உறவுகளை நம்பாதீங்க. ஆனால் நீங்கள் உண்மையான ஒரு உறவை நம்புனீங்கன்னா அது கைவிடாது. இந்த நேரம் அது உங்களுக்கு பலம் கொடுக்கும். நமக்குள்ளே இருக்கிற அன்பு தாங்க. ஏன்னா அவங்க எப்பேற்பட்ட விஷயத்துலையும் தப்பானவங்களா கூட இருக்கலாம், ஆனால் நமக்கு தப்புங்கிற எண்ணமே நமக்கு வராது. ஏன் நம்ம அவங்கள தப்பாக நினைக்கணும்? ஏன் அவங்கள நம்ம தப்பாக யூஸ் பண்ணணும்? அவன் தப்பாக நினைக்கிறது அவன் புத்தி, நம்ம சரியாக நினைக்கிறது நம்ம புத்தியாச்சே. இதுதானே மிதுன ராசி. மிதுன ராசிக்காரவங்களுக்கு மிதுன ராசிக்காரவங்களை அழிக்கிறதுக்கு ஒரு கூட்டமே உருவாகும். ஆமாங்க, உங்கள் உயர்வை தடுக்கிறதுக்கு பல பேர் திட்டமிடுவாங்க. உங்களுக்கு ஒன்று கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்கு நிறைய பேர் ஐடியா பண்ணுவாங்க. நீங்கள் யாருக்கிட்டையும் வந்து எனக்கு இந்த இதில் சீட்டு கிடச்சிருக்கு, இதில் எனக்கு பரிசு கிடச்சிருக்கு, நான் 10,000 ரூபா பணத்தை சேர்த்து வச்சுருக்கிறேன், நான் இங்கே வந்து ஒருத்தவங்கள்ட்ட கடன் கேட்டேன், கடன் கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டாங்க, இப்படிலாம் யாரும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட கூட சொல்லிடாதீங்க, தெரிஞ்சவங்கள்ட்டையும் சொல்லாதீங்க. எப்போ சொல்கிறீங்களோ அடுத்து நீங்கள் போய் எவன் பணம் கொடுக்குறேன்னு சொன்னானோ, நீங்கள் சொன்ன அடுத்த அரை மணி நேரம் கழித்து அவனுக்கு ஃபோன் அடிச்சிங்கன்னா, தம்பி பணம் வச்சுருந்தேன் தம்பி, என் புள்ள கேட்குறான், என் குடும்பத்தில் உள்ளவங்க கேட்குறான், அதனால் கொடுக்க முடியல தங்கம் அப்படின்னு அன்பு அடைமொழியை சேர்த்து நமக்கு மறுத்துருவான். ஆமாம், இப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாது? போய் ஒரு இடத்துல உதவி கேட்டோம், உதவி கிடைச்சிருச்சு, அப்படியே மூடிக்கிட்டு இருக்கணும். ரொம்ப சிம்பிள். நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு காலக்கணக்கு. இதுதான் காலக்கணக்கு. சனி கொடுக்க முடிவு பண்ணிட்டாரு, ஆனால் கொடுக்கறத யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுங்கிறார். என்னங்க இது, என்னங்க இது? இதுதான் இந்த சனியோடைய ஆட்டம். இந்த மிதுன ராசிக்கு 10வது வீட்டில் சனி பகவான் மீன ராசியில இருக்கிறார். மீன ராசி எங்க? அங்க புதன் நீசம். ஒன்னே ஒன்று தெரிஞ்சுங்க, மிதுன ராசிக்காரர்கள் இப்போ இண்டிவிஜுவலாக தனித்து நான் போர்க்களத்தில் போய் நிற்கிறேன்னு நிற்காதீங்க. அவ்வளவுதான் உங்களுக்கு கொடுக்குற ஐடியா. யாரையாவது ஒருத்தவங்களை துணை சேர்த்துக்குங்க. யாரையாவது ஒருத்தவங்களை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களை லக்கான பர்சனை சேர்த்துக்குங்க. அவ்வளவுதான் பிளான்.
நீங்கள் யார் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கீங்களோ அதுமாதிரி உங்கள் மேலே ஒருத்தவங்க நம்பிக்கை வச்சவங்க இருப்பாங்க, உங்களை நேசிக்கிறவங்க இருப்பாங்க, உங்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க. அவங்களோட மட்டும் கூட்டணி வச்சுக்கிங்க. எல்லாரையும் பிடிச்சி புளி மூட்டை திணிக்கிற மாதிரி திணிச்சு வச்சுக்காதீங்க, புரோஜனமே கிடையாது. இந்த நேரத்தில் அதை செய்யக்கூடாது. ஒரு கட்சியோட கூட்டணி இருந்தாலும் பரவாயில்ல, ஜெயிச்சு புடலாம். 50 கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு நிறைய பேர் அவஸ்தைப்படுவாங்க, தொகுதி பிரிக்க முடியாது. அது மாதிரி கதை தான் இப்போ மிதுன ராசிக்கு. யாரை நம்பலாம்? சிவனை நம்புங்க, சிவனை நம்புங்க. மிதுன ராசிக்காரக பிள்ளைங்க சிவனை நம்புங்க. யமனே பயப்படுவான். எப்பேற்பட்ட இடைஞ்சலான காரியத்தை சிவன் உங்களை தவிட்டுப்பொடியாக்கி மாற்றி கொடுத்துருவாரு. நெத்தியில திருநீர் பூசுங்க. மிதுன ராசிக்காரர்கள் பிள்ளைகள், உங்களுக்கு வர சங்கடம் அடுத்த வினாடி விலகும், அடுத்த வினாடி விலகும். 10வது இடத்துல சனி வந்துட்டாரு, பதவி போயிடும். 10வது இடத்துல சனி இருக்காரு, நமக்கு பணப்பிரச்சனை வந்துடும். 10வது இடத்துல சனி இருக்காரு, நமக்கு நம்மளை பகடக்காயாக உருட்டிடுவான். அப்படிலாம் யோசிக்காதீங்க, சான்ஸே கிடையாது. சிவன் இருக்கும் பொழுது உங்களை எவனும் எதுக்க முடியாது. சிவனை நம்பணும், அந்த அளவுக்கு நம்பிக்கை தான். மாணிக்க வாசகர், சுந்தரர், அப்பர், திருஞான சம்பந்தர், நினச்சி பாருங்க. சம்பந்தருக்கு இல்லாத ஒரு விஷயமா? அப்பருக்கு இல்லாததா? சுந்தரருக்கு இல்லாததா? மாணிக்க வாசகருக்கு இல்லாததா? சிவபெருமான் நினைச்சா எல்லாரையும் தூக்குவார், எல்லாருக்கும் அள்ளி கொடுப்பார். இவர்களெல்லாம் நமக்கு வழிகாட்டிகள். அந்த பக்தி தான் இப்போ நமக்கு தேவை, நம்ம நம்பிக்கை. இப்போ இந்த மிதுன ராசிக்காரர்கள் காலத்தை நம்ப வேண்டும், அவ்வளவுதான். மனுஷால நம்பாதீங்க, ரகசியத்தை சொல்லாதீங்க, சக்ஸஸ் ஆகிடுவீங்க. இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒன்று ரெடியாகி முடிவாகிற நேரத்தில் டக்குன்னு போயிடும். நான் முக்கியமாக சொல்கிறேன், நல்லா கவனிச்சிங்க. கல்யாண செய்தி ஒரு குறிப்பிடுறீங்கன்னா நிச்சயதார்த்தம் முடிகிற வரைக்கும் அமைதியாக இருக்குது. நிச்சயதார்த்த தேதி குறித்து வெளியிடுற வரைக்கும். அதுக்கு பிறகும் பெரிய அளவில் நான் இதை செய்ய போகிறேன், நகை இவ்வளோ போடுறேன், நகை இவ்வளோ எடுக்கிறேன், இந்த கடையில் புடவை எடுக்கிறேன், அதையும் சொல்லாதீங்க. குழந்தைங்களுக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, குழந்தை முயற்சி பண்ணுறீங்க, குழந்தை கிடைக்கல அப்படின்னா அந்த என்ன வழியில் முயற்சி பண்ணுறேன்னு கூட சொல்லாதீங்க. நான் இங்கே இந்த டாக்டரை போய் பார்த்தேன் சொல்லாதீங்க. ஆமாங்க, அப்டேட்டில் இது நடக்கிற உண்மை அது. நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த எந்த டாக்டரை நீங்கள் நம்பி போனீங்களோ அந்த டாக்டரால் பலன் இருக்காது. அவர் நிறைய அந்த என்னென்னமோ ஊசி சொல்கிறாங்களே, குழந்தை பாக்கியங்கள் நிறைய வந்து பார்த்திங்கன்னா அது மூலமாக சக்ஸஸ்லாம் இருக்கும். உங்களுக்கு மட்டும் அது சக்ஸஸ் ஆகாது. ஏன்னா நீங்கள் அதை போய் 4 பேர்கிட்ட சொல்லியிருப்பீங்க, இப்போ தான் ஊருக்கு போயிட்டு வந்தேன், இங்கே டாக்டரை போய் பார்த்துட்டு வந்தேன். அப்படியா? அருமையான டாக்டர், நல்லா அங்கே எங்கள் பேரம்பத்திக்கு கூட அங்கே தான் நடந்தது எல்லாம் அங்கே சொல்லுவாங்க, அப்படிலாம் சொல்லுவாங்க. முடிஞ்சு போச்சு.
இதனால் இந்த மிதுன ராசிக்காரர்கள் எப்பயுமே ஒரு ஆரம்பிக்கும் போது இருக்கிற ஆர்வம், முடிக்கும் போது ஒரு காரியத்தில் ரொம்ப வேதனைப்படுவீங்க, கஷ்டப்படுவீங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ரொம்ப நம்பி பல பேர்ட்ட அந்த விஷயத்தை சொல்கிறதுனால மட்டும்தான். கப்சிப்புன்னு இருங்க. நம்பிக்கையானவர்களோட மட்டும் பயணம் பண்ணுங்க. நம்பிக்கையானவர்களோட மட்டும் நடைய போடுங்க. சிவனை சேர்த்துக்குங்க, முடிஞ்சு போச்சு. சிவன் அழைச்சின்னு போகிறான்னு நம்புங்க. இந்த 10வது இடத்துல சனியோடைய பலன் உங்களை பலப்படுத்தும், உங்களுக்கு பதவி லாபத்தை கொடுக்கும். வெளியில போகிற பதவியை இழுத்து பிடிக்கலாம். நீங்கள் வந்து தெறிக்க விடலாம். எந்த விதத்திலையும் பயப்படாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் பயத்தை வெளியிலே காட்டக்கூடாது, கண்ணுலேயே காட்டக்கூடாது, சிரித்த முகம் மாறக்கூடாது. மிதுன ராசிக்கு செஞ்சு பாருங்க நான் சொல்கிறத. சிரித்த முகம் மாறக்கூடாது, அதாங்க உங்கள் பலம். மிதுன ராசியோட பலமே சிரித்த முகம் தானே. சமாளிப்போம், அடித்து தூக்குவோம். சிவனை விடாதீங்க, சிவனை பிடிச்சிக்கிங்க. இந்த காலம் March 6 முதல் உங்களுக்கு பண பலம் ஏற்படும், பதவி பலம் ஏற்படும். மனபலத்தினால் காலத்தை வெல்லப் போகிறீர்கள். காலத்தில் நீங்கள் வென்று நிற்கப் போகிறீர்கள். இதான் நிதர்சனமான உண்மை, மாற்று கருத்தே கிடையாது. நல்லது நடக்கும் மிதுன ராசிக்காரர்களே. நம்பிக்கையோடு போராடுவோம். எப்பேற்பட்ட கோர்ட்டு கேஸாக இருக்கட்டும், பிரச்சனையாக இருக்கட்டும், வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அந்த தீமில் சக்ஸஸ் ஆக போகிறீங்க. நம்புங்க, நல்லது நடக்கும். ஈசன் இருக்கிறான். தனிப்பெயர்ச்சியினால இந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து சனி பகவானுடைய உண்மை முகம் தெரியும் பொழுது யாரும் பயப்பட வேண்டாம், பதற்றப்பட வேண்டாம். சனிங்கிறவர் கால தத்துவத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த காலம் உங்களுக்கு சாதகத்தை கொடுக்குதுன்னு மட்டும் நம்புங்க. புதுசாக ஒரு பிளான் போடுங்க, சக்ஸஸ் ஆகும். அந்த பிளான் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்கார், என்ன தசை நடக்குது, புத்தி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பிளான் போடுங்க. jodhidam ஏன் பார்க்குறோம் அப்படின்னு கேட்டால், ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா, ஒரு காலை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி ஜோதிடத்தை பார்க்கணும், வேறு எதுக்கும் பார்க்க வேண்டாம். அப்போ தான் சரியான ரூட்டு, இந்த காலம் நமக்கு சௌகரியமாக இருக்கா சௌகரியமாக இல்லையா அப்படின்னு தெரிஞ்சிக்கிறதுக்கு ஜோதிடத்தை பார்த்து சரியான வாக்கு கேட்டு ஆரம்பிங்க, நல்லது நடக்கும். இந்த சனீஸ்வர பகவானை நாம் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா விநாயகரை வணங்குங்க. மகா கணபதிக்கு 5 முறை டெய்லி காலையில் தோப்புக்கரணம் போடுங்க.
5 தடவை சுக்லாம்பிரதம் குட்டிக்குங்க. இந்த குட்டுறதும் தோப்புக்கரணம் போடுறதும் பிராணாயாமம் பண்ணுறதும் நம்ம வாழ்க்கையில் நம்மளை ஆக்டிவாக வச்சுருக்கோம். நம்ம ஆக்டிவாக இருந்தால் காலம் நமக்கு ஆக்டிவாக இருக்கும், எல்லாத்துலேயும் சக்ஸஸ் நடக்குங்க. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. என்றைக்கு நாம் கீழே இறங்க மாட்டோங்க. இந்த காலம் நம்மளை உயர்த்துதுங்க. நாம் வீழ்வோன்னு யாரு கணக்கு போட்டு இருந்தாலுங்க நாம் வீழ மாட்டோங்க. எழுந்து வரோங்க, நிமிர்ந்து வரோங்க, நல்லது நடக்குங்க.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.